Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
பல்சமய உரையாடல் திருப்பீடத்துறையின் தீபாவளி வாழ்த்துச் செய்தி. மதங்களுக்கு இடையேயான உரையாடல் மற்றும் ஒத்துழைப்பு ஆகியவை அமைதி கலாச்சாரத்தை வளர்ப்பதற்கான இன்றியமையாத கருவிகளாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். உலகில் அவநம்பிக்கை, பதட்டங்கள், எல்லைப் போராட்டங்கள் மற்றும் பிளவுகள் அதிகரித்து வரும் நிலையில், மதங்களுக்கு இடையேயான உரையாடல் முன்னெப்போதையும் விட மிகவும் அவசியமானது என்றும், ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தின் விதைகளை விதைத்து அனைவருக்கும் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக மாற வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார் கர்தினால் கூவக்காடு. அக்டோபர் பதினொன்று சனிக்கிழமை பல்சமய உரையாடல் திருப்பீடத்துறையின் தலைவரான கர்தினால் ஜார்ஜ் ஜேக்கப் கூவக்காடு அவர்கள் இந்தியாவில் அக்டோபர் இருபது அன்று சிறப்பிக்கப்படும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அனுப்பியுள்ள வாழ்த்துச் செய்தியில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தீபாவளி திருநாளை கொண்டாடும் மக்கள் அனைவருக்கும் மதங்களுக்கு இடையேயான உரையாடலுக்கான திருப்பீடத்துறை தனது அன்பான வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது என்றும், இந்த தீபத் திருவிழா மக்களின் வாழ்க்கையை பிரகாசமாக்கி துன்பங்கள் மற்றும் சமூகங்களுக்கு மகிழ்ச்சி, ஒற்றுமை மற்றும் அமைதியை கொண்டுவரட்டும் என்றும் அச்செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு தீபாவளிக்கு பிறகு எட்டாவது நாள் உலகெங்கிலும் உள்ள கத்தோலிக்கர்கள் பிற மத மரபுகளைச் சேர்ந்த மக்களுடன் உரையாடல் மற்றும் ஒத்துழைப்பில் ஈடுபட ஊக்குவித்த கத்தோலிக்க திருஅவையின் முக்கிய ஆவணமான நோஸ்ட்ரா ஏடேட்டின் அக்டோபர் இருபத்தெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து அறுபதாம் ஆண்டு நிறைவை கொண்டாடுகின்றோம் என்றும், அமைதியை மேம்படுத்தும் பணியில் மக்களிடையே காணப்படும் ஆன்மீகம் மற்றும் அடிப்படையான நல்ல விடயங்கள் அனைத்தும் சமூக கலாச்சார விழுமியங்களை நா இரண்டு அங்கீகரித்து பாதுகாத்து ஊக்குவிக்க அனைவரையும் வலியுறுத்தியது என்றும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த அறுபது ஆண்டுகளாக மதங்களுக்கு இடையேயான உரையாடலின் இந்த வரலாற்று முயற்சி பல்வேறு மத நம்பிக்கைகள் மற்றும் நம்பிக்கைகள் இல்லாத மக்களால் தாராளமாக ஆதரிக்கப்பட்டு ஆதரிக்கப்பட்டு உலக அமைதிக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்து வரும் ஒரு உலகளாவிய திட்டமாக பரிணமித்துள்ளது. இந்தச் செய்தியே அந்த உன்னதமான தொலைநோக்கு பார்வையின் ஒரு பலனாகும் என்றும் தெரிவித்துள்ளார். மதங்களுக்கு இடையேயான புரிதலும் ஒத்துழைப்பும் நமது அன்றாட வாழ்வில் ஒரு இடத்தை கண்டுபிடித்து ஒன்றாக வாழ்வதற்கான இயற்கையான வழியாக மாற வேண்டும் என்றும், வாழ்க்கையிலும் நம்பிக்கையிலும் கல்வியின் முதன்மையான இடமாக குடும்பம் இந்த மதிப்புகளை வளர்ப்பதில் ஒரு முக்கிய பங்கை கொண்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார் கர்தினால் கூவக்காடு. மத மரபுகளும் அமைதியை வளர்ப்பதில் ஒரு முக்கிய பொறுப்பை கொண்டுள்ளன. மதத் தலைவர்கள் முன்மாதிரியாக வழிநடத்தும் தார்மீக கடமையை செய்கிறார்கள் என்றும், பன்முகத்தன்மையை மதிக்கவும் நட்பு மற்றும் சகோதரத்துவத்தின் பாலங்களை கட்டவும் தங்கள் பின்பற்றுபவர்களை ஊக்குவிக்கிறார்கள் என்றும் தெரிவித்துள்ளார்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.